சரியாக புரிந்து கொள்ளுங்கள் என் உறவுகளே. 2010 5ஆம் மாதம் 18ஆம் தேதியில் இருந்து உண்மையிலேயே தேசிய தலைவரை தூக்கி சுமந்தவர்கள் அத்தனையிலேயும் நான் பார்ப்பது இந்த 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 உலகத்திலேயே நான் பார்ப்பது ஒரே ஒரே மனிதர் கஜன் அவர்களை மட்டும். முன்னாள் போராளி கஜன் அவர்கள் தான் ஒரு சிறந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார் உறவுகளை. ஒரு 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 இன அழிப்பு நடந்து ஒரு போர் ஒரு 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 நாடு அழிக்கப்பட்டிருக்கின்ற காட்சிகளை ஊடகங்கள் தடை செய்கின்ற போது அத்தனை படங்களையும் திரட்டி ஒவ்வொரு நாடாக வைத்து வைத்து ஒவ்வொரு பல்கலைக்கழகங்கள், ஒவ்வொரு இடங்கள், ஒவ்வொரு காட்சிப்படுத்தல் ஊடாகத்தான் அந்த நாங்கள் சிறையில் இருக்கிற காலங்கள் எல்லாம் நீங்கள் இங்கே பெரும் போராட்டத்தையும் பெரும் எழுச்சியையும் செய்திருக்க வேண்டும்.
அண்ணா, இவர் அங்க ஜெனிவாவில் எல்லாம் கொண்டு வந்து வச்சிருப்பாரு அந்த அண்ணாவா?
அந்த அண்ணாதான்.
ஓகே அண்ணா.
இந்த வேலை தான் நீங்க செய்யணும். இப்பவும் தான், இன்னும் கெட்டு போகல. அவர் ஜெனிவாவில் வைக்கிறார் என்றால் நாங்கள் வேறு வேறு நாடுகள்ல வைக்கணும். வேற வேற நாடுகள்ல இதை செய்து இதெல்லாம் எனக்கு நடைபெற்றிருக்கிறது என்றதை இன்றைக்கு ஒரு ஒரு 7ஆம் மாதம் ஒரு விடுமுறை வருகிறது என்றால் அந்த 7ஆம் மாதத்தில் அந்த போலீசினுடைய அதிகாரப்படி நான் இதுல 10 படம் வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு இடம் தாங்கோ, அதை அந்த மக்களுக்கு விளங்கப்படுத்துறது ஒரு 10 டீம் நின்று ஒவ்வொரு ஒரு நாடும் இதை கொண்டு போயிருக்க வேண்டும். அப்படித்தான் அண்ணா சீமான் போன்றவர்கள் தமிழ்நாட்டில் எல்லா இடமும் கொண்டு போயிருப்பார்கள். மாறாக உங்களுக்கு என்ன செய்தார் என்றால் மேடையில் நின்று கொண்டு தேசிய தலைவர் செய்யாத அத்தனையும் செய்தார். தமிழீழ விடுதலை புலிகளில் காவல்துறையை உருவாக்குகின்ற போதே வன விலங்குகள் என்கின்ற ஒரு கோப்பை உருவாக்கி கொண்டு காவல்துறை உருவாக்குகின்ற போதே பாதுகாப்பை உறுதிப்படுத்தியவர். அப்ப அந்த இடத்திலும் சொல்லுங்க.
ஆமா ஆமா. இல்ல இல்ல, நான் ஏன் அந்த கேள்வியை கேட்டேன்?
கேளுங்க, நல்ல நல்ல உங்களுக்கு இருக்கிறத தெளிவுபடுத்துருங்க, தெளிவுபடுத்துருங்க. நான் அதற்குத்தான்
அந்த மற்ற எங்களுடைய ஆக்கள் ஒருத்தரும் கதைக்கு இல்லை, அவர் கதைக்கிறார். ஏன் எங்களுடைய ஆக்கள் மௌனிக்கணும் என்பதற்காகத்தான்.
அதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். இங்க வாரேன், உங்க வாரேன் உங்களுக்கு. அப்ப இதுல நீங்க பார்க்க வேண்டும் என்னென்றால் ஈழத்தமிழர்களினுடைய இந்த இந்த சீமான் என்கின்ற இந்த தமிழ்நாட்டு கோரிக்கை, இவர் தமிழீழம் பேசுகின்றார் என்பதும் இங்கே அவர் ஒரு மாநில ஆட்சியை, ஒரு முதலமைச்சர் பதவியை பேசுகின்றார். இவர் உண்மையிலேயே தேசிய தலைவரினுடைய படத்தை 10ஆம் தேதி 5ஆம் மாதம் 18 2010 5ஆம் மாதம் 18ஆம் தேதி அவரது கட்சி உருவாக்குன அன்றே அவருடைய கொள்கை தனிநாடாக அவர் பிரிந்து செல்ல வேண்டும். இதுதான் தேசிய தலைவருடைய கொள்கை. முக்கியம் அவர் எடுத்திருக்க வேண்டியது ஒரு தனிநாடாக பிரிந்து செல்வது. அப்ப இந்த தனிநாடாக அவர் பிரிந்து செல்லுகின்ற போது எங்களுடைய தமிழ் மக்கள் எல்லோரும் அவரோடு நிற்க முடியும். ஏனென்றால் அவர் தனிநாடாக பிரிந்து செல்லுகின்ற போது எங்களுக்கு அதுவே போதும், நாங்கள் தனிநாடு பெற முடியும். எங்களுடைய நாட்டை சிங்களவர் பிரிச்சு தருவினம் இல்லையோ, நாங்களே எல்லையை போட்டுக்கொண்டு நிற்கலாம். இப்ப முதலமைச்சர் நாற்காலிக்கு அடிபடாமல் தத்துவங்களை கொண்டு வந்தீர்கள் என்றால் இந்த இந்த இந்தியாவில் இருக்கின்ற சட்டத்தின் கோவின்படி அந்த நாட்டை தனிநாடாக பிரிக்க வேண்டும் என்று கொண்டு வந்தார்கள் என்றால் உடனே அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். சரியா புரிஞ்சு கொள்ளுங்க. சரி, உடனே அந்த அந்த செகண்டே அந்த மக்களினுடைய ஆட்சிகளும் இப்ப உதாரணமாக இப்படி வைப்போம், சீமான் அவர்கள் இந்த 2026 முதலமைச்சர் ஆகிறார் என்று வைங்கோ. முதலமைச்சர் ஆகிட்டு ஈழத்தமிழருக்கு இவர் சொன்ன மாதிரி ஒரு படையை கட்டிட்டு விடுறார் என்று வைங்கோ. உடனே வந்து அவருடைய அந்த ஆட்சியை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கைப்பற்றும். அவங்க அப்படித்தான் அந்த சாசனம் எழுதி வச்சிருக்கணும். அப்போ ஒரு உண்மையான ஒரு ஒரு எப்படி இருக்க வேண்டும்? அண்ணா என்ன சொல்றார்? என்னுடைய அரசியல் என்பதும் என்னுடைய அரசியல் கலாச்சாரம் என்பதும் அயல் நாட்டு மக்களையோ யாரையுமோ பாதிக்காமல் என் மக்களினுடைய, என் சந்ததியினுடைய, என் பூர்வீகத்தினுடைய நாட்டையே நான் உருவாக்கி இருக்கிறேன்னு சொல்றேன். அப்ப இதுல இருந்து நாங்கள் என்ன புரிஞ்சு கொள்ள வேண்டும்? கண்ணால் பார்த்த நாங்கள் அண்ணா அவர்கள் இருக்கும் வரை தமிழ்நாடு என்கின்ற அந்த அந்த எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை ஒரு பண்படுத்தப்பட்ட ஒரு மரியாதைக்குரிய அரசியலாகவும் எல்லோரையும் யாரையுமே விமர்சிக்காதபடி எல்லோரையுமே அவர் சரியான முறையிலே கையாண்டிருப்பார். அதை எங்களுக்கு எல்லோருக்கும் கற்றுத்தந்திருப்பார். அப்ப இருக்கின்ற இந்த சின்ன பிள்ளைகளுக்கு அவருடைய முன்னோர்கள் இதை கற்றுக் கொடுக்கவில்லை. அப்பாவோ அம்மாவோ சித்தப்பாவோ யாரோ இந்த 16 ஆண்டுகளிலும் 2 யுகங்களை கொண்ட பிள்ளைகளுக்கு எங்களுடைய ஈழத்தமிழர்கள் சார்பாக அவர் பெற்றுக் கொடுக்கவில்லை. அப்ப அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்றால், இந்த டிக்டாக் வரும், இந்த டிக்டாக் வலயங்கள், யூடியூப் வலயங்கள், இந்த பேஸ்புக்குகள் வந்த பிறகு இவர் நினைக்கிறார், இப்படி பேசினால் இதுதான் தமிழ் தேசியம் என்று நினைக்கின்றார்கள். அப்ப இவர் என்ன சொல்லுகின்றார்? இவருடைய அடுத்த தத்துவம் என்றால், நாங்கள் எல்லோரும் 13 கோடி தமிழர்கள் என்கின்றார். இந்த இடத்துல சரியா புரிஞ்சு கொள்ளுங்க, நாங்கள் 13 கோடி தமிழர்கள் கிடையாது. நாங்கள் வெறும் 35 லட்சம் கொண்ட ஈழத்தமிழர்கள். அவர்கள் இந்திய தமிழர்கள். அவர்களுடைய சாசனங்கள் வேறு, எங்களுடைய சாசனங்கள் வேறு, எங்களுடைய உரிமை வேறு, அவர்களுடைய உரிமை வேறு. அவர்களின் உரிமைக்காக வழிகாட்டியவர்களும் போராடியவர்களும் வேறு, எங்களுடைய உரிமைக்காகவும் வழிகாட்டியவர்களும் வேறு. அப்ப இதிலிருந்து இன்னும் ஒரு விடயத்தை நீங்க எதிர் புரிஞ்சு கொள்ளணும் என்றால், சர்வதேசத்தில் இந்த வார்த்தையை ஈழத்தமிழர் நீங்கள் சொல்லுவதால் என்ன பிரச்சனை என்று சொன்னீர்கள் என்றால், காசா விடுதலை ஆகிறது அவர்கள் ஒரு இஸ்லாமியர்களாக கிடையாது, அவர்கள் ஒரு அரபியர்களாக கிடையாது. எனவே அவர்கள் விடுதலை பெறுகின்றார்கள் காசா என்கின்ற ஒரு தேசத்தினால். சரியா புரிஞ்சுக்கணும், காசா என்கின்ற ஒரு தேசத்தினால். வேற நாடுகளை பொறுத்தாலும் அவர்கள் ஒரு தேசத்தினால் விடுதலை ஆகின்றார்கள். அப்ப இந்த விடுதலை ஆகின்றவர்கள் இன்னும் ஒரு புறம் நாங்கள் எப்படி பார்க்கின்றோம் என்றால், ஈழம் வடக்கு கிழக்கு, இலங்கையில் வடக்கு கிழக்கு என்கின்ற பூர்வீகத்தின் அடிப்படையில் அந்த நிலத்தை தான் இந்த காலனித்துவத்திற்கு பின்னும் பதிப்பகம் ஒன்றிலும் ரெண்டிலும் மிக இறுக்கமாக சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். அப்ப மனித உரிமை சாசனத்தின் படியும் நாங்கள் தனித்துத்தான் நிற்க வேண்டும், அவர்களும் தனித்துத்தான் நிற்க வேண்டும். ஆனால் இங்கே ஒரு உண்மை என்னவென்றால், தமிழீழ விடுதலை புலிகள் தங்களை முன்னிறுத்தி அவர்களுடைய ஏடுகளிலும் அவர்களுடைய தொலைக்காட்சிகளிலும் அவர்களுடைய ஒளிபரப்புகளிலும் எப்போதும் அவர்கள் சொல்லுவது விடுதலை புலிகளின் பின்னால் உலகத் தமிழர்கள் என்று சொல்லுவார்கள்.
சரியா புரிஞ்சு கொள்ளணும் நாங்கள். இதிலேயும் அவர்கள் விளக்கமாக சொல்லுவார்கள், எங்களுக்கு பின்னால் உலகத்தமிழ். அப்ப நாங்க என்ன சொல்லணும் என்றால், ஐக்கிய நாடுகள் சபைகளுக்கு நாங்கள் ஒரு பொறிமுறையை ஒரு போராட்டம் செய்ய போகின்றோம் என்றால், முதலில் நாங்கள் ஈழத்தமிழர்களுக்கு பின்னால் உலகத் தமிழர்கள் நாங்கள் நிற்கின்றோம், எங்களுக்கு எங்கள் நாடு தேவை என்பார்கள். ஆனால் இவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், நாங்கள் சீமானை போன்றவர்கள் எப்படி சொல்லுகின்றார்கள் என்றால், நாங்கள் 13 கோடி தமிழர்கள், எங்களுக்கு ஒரு நாடு இல்லை என்று. உனக்கு இருக்கிற தமிழ்நாடு உனக்கு எப்போ விடுதலை பெற்றுட்டு, நீங்கள் ஒரு இந்திய தமிழன், நான் ஒரு ஈழத்தமிழன், நீ என்னுடைய சித்தப்பா, நீ என்னுடைய பெரியப்பா, என் பெரியம்மாவின் பிள்ளை மலேசியாவில் இருக்கிறது, என் சின்னம்மாவின் பிள்ளை என் மலேசியா சிங்கப்பூரில் இருக்கிறது. எனவே அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவருடைய நாடாளுமன்றங்களை ஒன்றிணைத்து நாங்கள் அவர்களுக்கு நிற்க வேண்டும். இதில் நீங்கள் இன்னொரு விடயத்தை பாருங்கள், என்னவென்றால் ஐக்கிய நாடுகள் சபைகளில் கிட்டத்தட்ட 26 நாடுகள் அரபு மொழியை பேசுவதால் அங்கே அந்த மொழி அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காசா வந்து தன்னுடைய விடுதலைக்காக வருகின்ற போதும் அவர்கள் மொழி வழிய மாநிலங்களா நாடுகளாக நின்று கொண்டு காசா விடுதலை பெற வேண்டும் என்றார்களே தவிர அவர்கள் தங்களை ஒரு அரபியர் விடுதலையாக வேண்டும் என்று யாரும் கூறியவரும் கிடையாது, அல்லது நாங்கள் எல்லோரும் அரபியர்கள் என்று அவர் கூறியதும் கிடையாது. உதாரணமாக பிரெஞ்சு பேசுகின்றவர்கள் தங்களை பிரான்சராகவும், கனடாவில் பிரெஞ்சு பேசுகிறவர்கள் தங்களை ஒரு கனடியனாகவும், சுவிஸில் பிரெஞ்சு பேசுகிறவர்கள் தங்களை ஒரு பிரெஞ்சராக அடையப்பட்ட, நாங்கள் எல்லோரும் பிரெஞ்சர் என்று சொல்லவில்லை. அப்போ ஒரு மொழி பாலம் எம்மை இணைத்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டு உறவு என்பது எவக்கான தான் ஆடாட்டியும் சதையாடப்படும். அது நாங்கள் எடுத்துக்கொண்டு போகின்ற பாதைகள் அத்தனைக்கும் அந்த மக்களும் கூட நிற்பார்கள். நாங்கள் அவர்களிடம் உயிரை தாங்கள் என்று கேட்டவர்கள் கிடையாது. ஆனால் தந்தார்கள். உடமையை தாருங்கள் என்று கேட்ட தந்தார்கள். போராட்டத்துக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டது தந்தார்கள். அண்ணா பயிற்சி முகாமுக்கு இடமில்லாத போது இடங்களை கொடுத்தார்கள், சாப்பாடை கொடுத்தார்கள், எல்லாமே அவர்கள் செய்தார்கள். அப்ப எப்படி என்றால் ஈழத்தமிழர் போகின்ற பாதை எல்லாம் அவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். நாங்கள் அவர்களோடு போய் நின்று அவர்களை குழப்பி நிற்க தேவையில்லை. இன்னும் ஒரு புறம் அப்ப நாங்கள் இதையெல்லாம் ஒரு வடிவமைத்து பார்க்கின்ற போது யாரோ ஒருவர் எங்களுடைய இலட்சிய கோப்பை துடைக்க வேண்டும் என்பதற்காக சீமான் என்ற தத்துவத்தை மீண்டும் மீண்டும் இங்கே கொண்டு வருகின்றார்கள். இன்னும் ஒரு புறம் பாருங்கள், இந்த சீமான் என்ற தத்துவத்தை இன்று உடைக்கப்பட்டிருக்கிறது. சக்கில் கட்சி உடைத்து வைத்திருக்கிறது. பாருங்கள், ஒரு டிஎம்கே எதிரியாக்கப்பட்ட இந்த கட்சியினுடைய டிஎம்கேக்கு போய் இந்த சமஷ்டி முறையை கொடுத்து விட்டு தன்னிடம் கொண்டு வந்து இதை கையளிக்கின்ற போது செருப்பால் அல்ல சீமான் அவர்கள் அடித்து இவர்களை கலைத்திருக்க வேண்டும். இல்ல தங்களுக்கு முன்னால் அல்லவோ அதை கிழித்தறிந்திருக்க வேண்டும். அல்லது வந்த நீங்கள் வாருங்கள், இது தமிழர்களின் பண்பு, இருங்கள், டீய குடிங்கள், நல்லா இருக்கிறீங்களா, போட்டு வாருங்கள் என்று சொல்லியிருக்கணும்.
சமஷ்டி முறையை ஏற்கின்ற இந்த மனநிலைமையும் இதை நீங்கள் ஒட்டுமொத்தமாக பார்த்தீர்கள் என்றால் முடியும். இது ஒரு நாடகம். இந்தியாவில் நடைபெறுகின்ற தேர்தலுக்கு விஜயின் ஒரு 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 மிக பெரும் எழுச்சியை மக்கள் மத்தியில் உளவியலாக கொண்டு போகின்றார்கள், ஒரு நம்பிக்கையை கொண்டு வருகிறார்கள். அடுத்த காலங்களில் இவர்கள் தான் முதலமைச்சராக இருக்க போகின்றார் என்பதற்காக ஒரு ஒரு சின்ன ஒரு உளவியல் காய் நகர்த்தலை இந்த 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 இவர்களை வைத்துக் கொண்டு இந்தியா காய் நகர்த்துகிறது. இது ஈழத்தமிழர் இந்த காயை நகர்த்தவில்லை. ஈழத்தமிழர்களுடைய காய் எப்படி நகர்த்தப்படும் என்றால், அனுரா என்கின்ற அரசு ஒற்றையாட்சியை கொண்டு வரட்டும் என்று நினைப்பார்கள். ஒற்றையாட்சி வரும்போதுதான் அனுராக்கு சூன்யமே இருக்கிறது. எங்களுடைய விடுதலைக்கு இன்னும் பெரும் வழிகள் பிறக்கப்பட போகிறது. சர்வதேசத்தில் இருக்கின்ற மனித உரிமை சாசனங்களை அவர்கள் கிழித்து எறிவதற்கு நாங்கள் திரண்டு எழுந்து எத்தனை உயிர்களையும் நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த ஒற்றை ஆட்சி வந்தால் இதே ஐக்கிய நாடுகள் சபைகளின் இந்த சாசனங்களை கிழித்து எறிவதற்கு எங்களுடைய உயிரை நாங்கள் தருவோம். அது சத்தியம் பண்ணி நாங்கள் சொல்லுகின்றோம். எத்தனை உயிர் வேணுமென்றால் நாங்கள் தர தயாராக இருக்கிறோம். ஆனா இதுல இருக்கிற பிரச்சனை தான் என்னென்றால், இந்த தமிழீழம் என்கின்ற இந்த கோட்பாடை எமக்குள்ளே மக்களுக்குள் கட்டி எழுப்ப விட மாட்டார்கள். அது ஏன் விட மாட்டார்கள் என்றால், இதில் இந்தியாவினுடைய பெரும் பங்கு இருக்கிறது. நாங்கள் தமிழீழத்தில் காலனித்துவத்திற்கு பின்னால் விடுதலை பெற்றோம் என்றால் அவர்களும் ஒவ்வொரு ஒரு நாடாக விடுதலை பெறுவார்கள். அவர்களுக்குள் நிறைய பிரச்சனை வரும்.
அதுதான்
இதெல்லாம் இருக்கிறது. அப்ப நாங்கள் இது நுண்ணியமான அரசியலை நாங்கள் காய் நகர்த்தி இந்த நடவடிக்கையை கொண்டு வரணும். இதுல என்ன உண்மை என்றால், வடமாகாணத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் அவர் இருந்த காலத்தில் ஒரு ஒரு வரை ஒன்றை தயாரித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் எல்லாம் என்னென்றால் ஒரு ஒரு வாக்கெடுப்புக்கு தாங்கள் தனிநாட்டுக்கு போவதற்காகவே முறையின்படி ஒரு நீதிமன்றங்கள் ஊடாக சென்று இதை சர்வதேசத்தில் இருக்கின்ற அமைப்புகளை பலப்படுத்தி இலங்கையிலும் தாங்கள் இதை நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் நாங்கள் வடக்கு கிழக்கு பிரிய வேண்டும் என்கின்ற ஒரு பேச்சுவார்த்தையை இஸ்லாமியர்கள் மட்டத்தில் கொண்டு போய் இந்த காய் நகர்த்துற ஒரு ஒரு வடிவம் கூட அவர்கள் வைத்திருந்தார்கள். அது பிறகு அது தோற்கடிக்கப்பட்டு இதை அறிந்ததும் அது தோற்கடிக்கப்பட்டது. இப்ப நீங்கள் இதிலும் ஒன்று பாருங்கள், ஐயா சைக்கிள் கட்சி அவர்களினுடைய இந்த இந்த வந்தவர்கள் இத்தனை பேரும் எங்களினுடைய இஸ்லாமிய கட்சிகளோடு இந்த சந்திப்பை ஏற்படுத்தி இருந்தாலே எமது ஐக்கிய நாடுகள் சபைகளுக்கு நாங்கள் இந்த காலனித்துவத்துக்கு போவதற்கு எமக்கு அது பலமாக இருக்கு. சரியா புரிஞ்சு கொள்ளுங்க. தமிழ்நாட்டுக்கு மினக்கெட்ட நேரங்களையும் காலங்களையும் இவர்கள் எம் மக்கள் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற கொழும்பில் இருக்கின்ற இஸ்லாமிய கட்சிகளை சந்தித்து இந்த காலனித்துவத்திற்கு பிறகு பின்னால் இருக்கின்ற இந்த சுய நிர்ணய உரிமையும் வடக்கு கிழக்கு தமிழர்களின் தாயக பூமியும் அடுத்த தலைமுறையுடைய கோப்பையும் நாங்கள் தயார் செய்ய வேண்டும், இதற்காக நாங்கள் என்ன செய்யலாம் என்று கலந்துரையாடின வடிவம் இருந்திருந்தால் கூட இங்கே இன்னும் நாங்கள் பலமாக்கப்படுவோம். அப்ப ஏன் இவர்கள் எங்களுடைய நாட்டிலேயே ஒரு அரசியலை சரி செய்யாமல், ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த முடியாமல், ஒரு மதமாக பிரிந்து நிற்கின்ற ஈழத்தமிழர்கள், இஸ்லாமியர்கள் அவருடைய கட்சிகளை எமக்குள் கொண்டு வராமல் எதற்கு தமிழ்நாட்டில் போய் நிற்கின்றார்கள்? அதெல்லாம் புரிஞ்சு கொள்வோம் நீங்கள். இது இந்த அரசாங்கம் விஜயை பார்த்து பயந்து நடுங்கி, இளையோர்களை பார்த்து பயந்து நடுங்கி இன்று இவர்கள் திக்குமுக்காடுகின்றார்கள். இது ஒரு மாற்றத்தை 2026 கொண்டு வரப்போகிறது. அந்த மாற்றம் ஈழத்தமிழருக்கு சாதகமாக இருக்க வேண்டும். எனவே தமிழ்நாட்டை எப்படி நாங்கள் பயன்படுத்துகின்றோமோ, பிற மொழி மாநிலங்களை நாங்கள் எப்படி கையாள நினைக்கின்றோமோ, அதுதான் எமக்கு பெரும் வெற்றியாகவும் எமது ஒரு பெரும் பலமான பாதையாகவும் இருக்க வேண்டும். இதை நாங்கள் கையில் எடுத்தாலே போதும். அதற்குத்தான் நாங்கள் எங்கள் புலத்தில் இருக்கிற மக்களுக்கு சொல்லுகின்றோம், நாங்கள் ஒரு குடையின் கீழ் ஒரு அணியின் கீழ் முதலில் நிற்க வேண்டும், அதை வடிவமைக்க வேண்டும். முதலில் எமக்கு என்ன பிரச்சனை வேண்டும் என்று நாங்கள் ஒரு தேசிய ஊடகத்தை உருவாக்க வேண்டும். இன்றைக்கு தேசிய ஊடகம் என்று இந்த ஈழத்தமிழர்களை வைத்து மாவீரர்களை வைத்து பிழைத்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு அனுராவினுடைய கைவசம் போய் இன்று தங்கள் வித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனுராக்கு இன்றைக்கு பாட்டு பாடுகின்றார்கள். நாங்கள் பார்ப்பது அனுரா என்பது ஒரு கந்தையாவின் வீட்டில் நிற்கின்ற ஒரு பட்ட மாமரம். அது காய்க்கவும் மாட்டுது, பூக்கவும் மாட்டுது. ஏனென்றால் அது புத்த சாசனம் வைக்கப்பட்ட மரம். அதுக்கு சூனியம் செய்து கையையும் காலையும் கட்டி போட்டிருக்கின்றார்கள். இதே போன்றுதான் 1919களிலும் ஒருவர் வந்தார். வந்து இதே பிரித்தானியாவோடு சண்டையிட்டார்கள். நீங்கள் உங்களுடைய மொழி இருக்கக்கூடாது, ஆங்கிலம், எங்களுடைய தமிழும் சிங்களமும் இருக்க வேண்டும் என்று அன்றும் ஒருவர் கூறிட்டார்கள். ஆனால் அதுக்கு பிறகு 1956இல் வந்தவர்கள் என்ன செய்தார்கள்? தனி சிங்கள சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அப்ப இதையெல்லாம் பார்க்கின்ற போது தனி சிங்கள சட்டம் வந்தும் அன்றைய இருந்த முன்னோர்களும் அம்மாவும் அப்பாவும்